Hi friends, welcome to Sahana Corner. இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டு மூணு டைமுக்கு மேலே பொரித்த எண்ணெயை வந்து வேஸ்ட்டாக கீழே தான் கொட்டுவோம். அது வந்து இனிமேல் கீழே கொட்டாதீங்க, அதை REUSE பண்ணலாம். அதுக்கு கண்ணாடி கிளாஸில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் ஒரு ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணுறேன், ஏன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதனால இந்த ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன கலர் இருக்கோ அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் கலர் எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணி வந்து கலர் சேஞ்ச் ஆனால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த வேஸ்ட்டான ஆயிலை வந்து ஸ்பூன் எடுத்து அது மேலே ஒரு லேயராக ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே ஊற்றுனீங்கன்னா தண்ணிக்குள்ளே மிக்ஸ் ஆயிரும். அந்த எண்ணெய் வந்து மேலால் அப்படியே இருக்கணும். ஓகே, இப்போ ஊற்றியாச்சு. இதுக்கு மேலே வந்து ஒரு பாலித்தீன் கவர் எடுத்து அந்த கிளாஸோட ரவுண்டு ஷேப்புக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே ஸோ இதுக்கு மேலே இதை வைக்க போகிறோம். இதில் வந்து நம்ம வந்து ஒரு திரி ஆட் பண்ண போகிறோம். அதனால் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு நடுவுலையும் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. இது கா சாதாரணமாக நம்ம விளக்குக்கு போடுற காட்டன் திரி. இதை வந்து எண்ணெயில் வந்து நனைச்சிக்கோங்க. இப்போ நனைச்சி வச்சுருக்கேன். லைட்டாக நனைச்சிட்டு அந்த பாலித்தீன் கவரில் நடுவில் டிப் பண்ணி நடுவில் இன்சர்ட் பண்ணிவிட்டு அந்த ஆயிலுக்கு மேலே நீங்கள் அப்படியே வச்சு இந்த பாலித்தீன் கவரையும் வச்சுருங்க. இப்போ அழகான ஒரு கேண்டில் வந்து ரெடி ஆயிடுச்சு. வாட்டர் கேண்டில்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். இப்போ வந்து இதை க பற்ற வச்சிங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு ரொம்ப அழகாக எரியும். இதை வந்து நிறைய டெக்கரேட்டிவாக நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஏதாவது வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டி அப்படின்னா இதை வந்து நம்ம கலர்ஃபுல்லாக என்னென்ன கலர் வேணுமோ அதில் ஆட் பண்ணிக்கலாம். அது போக உங்கள் க்ரியேட்டிவ்க்கு தகுந்த மாதிரி இது இந்த வாட்டரில் நீங்கள் என்ன வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டோன்ஸ் ஆட் பண்ணலாம், கிளிட்டர் ஆட் பண்ணலாம், உதிரியான ரோஜா பூ அதை ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே அதோட மாடல்ஸு. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மேலே கிளிட்டர்லாம் போட்டிருப்பாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லாமே வாட்டர், அதுக்கு மேலே ஆயில் வச்சு தான் பண்ணியிருக்காங்க. நடுவில் ஒரு ஃப புதுசாக ரோஜா பூ கூட நடுவில் வைக்கலாம். செடியெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி உங்கள் க்ரியேட்டிவ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணலாம். Thank you.